கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. இந்த வேளையில ஒரு முக்கியமான காரியத்தை நான் சொல்ல தேவைப்படுறேன். இப்போ நடக்கிற உலகத்தில் நடக்கிற காரியங்களெல்லாம் டிவியில் பார்த்தாலும் சரி, நியூஸ் பேப்பர் படித்தாலும் சரி, பயங்கரமான சம்பவம் நடக்குது. பயங்கரமான சம்பவம் நடக்குது. இது யாராலையும் ஒன்றுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. நம்ம கேட்டுனே தான் இருக்கோம். திடீர் திடீர்னு நடக்குது பாருங்க. அந்த லாஸ் ஏஞ்சல்ல அமெரிக்காவில் அப்படியே காட்டு தீ பற்றி எரிஞ்சுனே இருக்குது, அடைக்கவே முடியல அது. அதே மாதிரி அங்கங்கே பற்றி எரியுது, என்னென்னவோ யுத்தங்கள் நடக்குது, பயங்கரமான காரியங்கள் நடக்குது. இதெல்லாம் பைபிளில் இருக்குது பாருங்க. மத்தேயு 24:6 யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் உடனே முடிவு வராது. அதில் மத்தேயு 24:7 ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும், பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். எல்லாம் நடக்குதல்ல இப்போ யுத்தங்க நடந்துனே இருக்குது, யாரும் அதை நிறுத்த முடியல. எவ்வளோ பேர் செத்துனே இருக்கிறாங்க, ரத்தம் சிந்தினே இருக்குது. இப்போ யுத்தத்துக்கு தேசத்துக்கு விரோதமாக ஜனத்துக்கு விரோதமாக ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யம் யுத்தம் நடக்குது, பஞ்சங்க நடக்குது, கொள்ளை நோய்ங்க வந்து கொள்ளை நோய் வந்து இப்போ புதுசாக, அப்போ கொரோனா வந்துச்சு, அப்போ வேறு, இப்போ ஒரு புதுசாக கொள்ளை நோய் வந்துருக்குது. அது மட்டும் இல்லை, பஞ்சம் சாப்பாட்டுக்கு இல்லாத கஷ்டப்படுற மாதிரி தேச வேர்ல்டு லெவலில் இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் நடக்கும்போது இதெல்லாம் நடக்கிறதுனால இது இயேசு வரப்போறார் சீக்கிரம் அடையாளம். ஆனால் இது பைபிளுக்கு கொடுத்துக்கிறாங்க. எப்போ 2000 வருஷத்துக்கு முன்னால் எழுதுனது இப்போ அப்படியே நடக்குது. பைபிளெல்லாம் கத்த உண்மைன்றது தெரியுது. அந்த மாதிரி நடந்துன்னு இருக்கிறதுனால அந்த மாதிரி நடக்குது. இதெல்லாம் இருக்கும்போது நம்ம இந்த ஆபத்துங்களில் விபத்துங்களில் இந்த பயங்கரமான காரியங்களை நம்ம தப்பு வைக்கணும்னா கர்த்தர் நம்மோடு இருக்கணும். அப்போதான் நம்ம சமாளிக்க முடியும், அதுலேருந்து தப்பு வைக்க முடியும். இன்னொரு விஷயம், இதெல்லாம் ஏன் அப்படி நடக்குதுன்னா இன்னொரு வசனம் இருக்குதுங்க. பைபிள் இருக்கிற வசனம் 100க்கு 100 உண்மை. வெளிப்படுத்திய விசேஷம் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஆகையால் பரலோகங்களே, அவைகள் வாசமாய் இருக்கிறவர்களே, களி கூறுங்கள். பூமியிலும் சமுத்திரத்திலும் குடியிருக்கிறவர்கள் கையோ, பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து மிகுந்த கோபம் கொண்டு உங்களிடத்தில் இறங்கினபடியால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன். வெளிப்படுத்திய விசேஷம் 12:12 பிசாசு கிட்ட நெருங்கிடுச்சு, இயேசு வருவாரானா பிசாசு இப்ப பண்ற கலாட்டெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, கட்டி அப்படியே நரகத்தை தூக்கி போடுவார். ஐயோ நம்மளுக்கு காலம் ரொம்ப குறைஞ்சி போச்சு, நம்ம மட்டும் தனியா நரகத்துக்கு போகக்கூடாது, ஒரு கூட்ட ஆத்துமாக்களை என்ன பண்ணோம், நம்மளோட கூட எடுத்துன்னு போனோம்னு பயங்கரமான இந்த மாதிரி சாட்சிங்கெல்லாம் பண்றோம். பண்ணி அவங்க பாவம் செய்து அவங்கள என்ன பண்றாங்க, அப்படியே சாவடிச்சு அவங்க செத்து நரகத்துக்கு போயிருக்கிறாங்க இப்போ. அதனால வேண்டி நம்ம அந்த அனுபவத்துக்கு வரக்கூடாது, நம்ம பாதுகாக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அதை பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு ஆலோசனை சொல்ல போறேன். பாருங்க, இதுல நம்ம என்ன செய்யணும்னா 1 தீமோத்தேயு 5 அதிகாரம் 22ஆம் வசனம், 1 தீமோத்தேயு 5:22, ஒருவன் மேலும் சீக்கிரமாய் கைகளை வையாதே, மற்றவர்கள் செய்யும் பாவங்களுக்கு உடன்படாதே. முக்கியமான வார்த்தை, உன்னை சுத்தவானாக காத்துக்கொள். உன்னை சுத்தவானா நீ காத்துக்கினாதான் இந்த நடக்கிற எல்லா பிரச்சனைங்க போராட்டத்தில் நீ காக்கப்படுவ. இப்படி வருதாமே, அப்படி வருதாமே, இந்த வருஷத்துல பயங்கரமா இருக்குமாமே, வருஷ தொடக்கத்திலே இப்படி இருக்குதுன்னு கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா என்ன வந்தா உங்க பயங்களை கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல உன் ஆத்துமாவை காத்துக்கொள். உபாகமம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், உன் கண்கள் கண்ட காரியங்களை நீ மறவாதபடிக்கும் உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் அவைகள் உன் இருதயத்தில் விட்டு நீங்காதபடிக்கு நீ எச்சரிக்கையாய் இருந்து உன் ஆத்துமாவை ஜாக்கிரதையாய் காத்துக்கொள். ஆத்துமாவை ஜாக்கிரதையாய் காத்துக்கொள்னு வசனம் சொல்லுது. இப்போ ஆத்துமானா என்ன சொன்னா, எல்லா மனுஷருக்கும் சரீரம், ஆவி, ஆத்மா, இந்த மூணு இருக்குது. ஆவி, ஆத்மா, சரீரம். இதுல முக்கியமானது எதுனா ஆத்மா. இந்த ஆதாம ஏவாளும் சிருஷ்டித்து முதல்ல ஏதேன் தோட்டத்துல வச்சப்போ கர்த்தர் அவங்க கிட்ட சொன்னாரு, இந்த ஒரு பழம் மட்டும் நீ சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிட்றதுனால சாத்தே போயிடுவீங்க, சாவே சாவிங்கன்ட்டாரு. அதனால அவங்க ஐயோ சாப்பிடக்கூடாதுன்னு கம்முன்னு இருந்தா பிசாசு சர்ப மாதிரி வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க சாப்பிட்டா சாக மாட்டீங்க, தேவரை போல ஆயிடுங்கன்னு சொல்லுவேன். உடனே ஏவாள் அந்த பழத்தை பறிச்சா பாதி சாப்பிட்டா பாதி கணவனுக்கும் கொடுத்துட்டேன். அப்போதான் என்ன ஆச்சுன்னா, சாவுல அவங்க உயிரோட தான் இருக்கிறாங்க, ஆனா அந்த ஆத்துமா செத்து போச்சு. ஆத்துமானா என்னன்னா கர்த்தரோடு உள்ள உறவு, கர்த்தரோடைய உறவு என்ன போச்சு, கட்டாயிடுச்சு. இதுதான் ஆத்துமா செத்து போச்சு. பயப்படுறாங்க, ஒளிஞ்சிக்கிறாங்க, இல்லை நிர்வாணமாக்குறாங்கன்றாங்க, அத்தியால வச்சு கட்டிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஆத்துமா செத்து போச்சு. இப்போ கர்த்தரோட தொடர்பு போயிடுச்சு. அதனால கர்த்தர் என்ன பண்ணாரு, தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் மண்ணுலேருந்து எடுத்து மண்ணுக்கே போவான்னு சொல்லிட்டாரு. அந்த சாபம் வந்துடுச்சு. இதுல நமக்கு என்ன தெரியும்னா, நம்ம ஆத்துமாவை காத்துக்கொள்ளணும். ஆத்துமாவை காத்துக்கொள்ளணும்னா நம்ம என்ன செய்யணும்னு சொன்னாக்கா, நம்ம வந்து சங்கீதம் 42:2 என் ஆத்துமா தேவன் மேல் ஜீவனுள்ள தேவன் மேலே தாகமா இருக்கிறது, நான் எப்பொழுதும் தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன். ஆத்துமா தாகமா இருக்கிறது. இந்த ஆத்துமாவோட ரொம்ப தாவீது என்ன பண்ணாருன்னா, வெறும் ஆட்டு இடையன், ஆடு தான் மேய்ச்சின்னு இருந்தார். ஆடு மேய்ச்சிருந்த ஆட்டு இடையனை கர்த்தரை அரசனா மாத்துனதுக்கு காரணம் என்னன்னா, அவன் எப்போதும் தேவனோடு உள்ள உறவை மெயின்டைன் பண்ணான். அந்த ஆதாம் ஏவு என்ன பண்ணாங்க, கர்த்தர் கீழ்ப்படியாத தேவனோட உள்ள உறவு போயிடுச்சு, ஆத்மா செத்து போச்சு. ஆனா இவர் என்ன பண்றாரு, தன் ஆத்மாவோடு எப்பொழுதுமே பேசுறார். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே மேலே ஆத்மா வாஞ்சித்து கதறுதுன்றாரு. அதுக்காக நல்லா ஜெபிக்கிறாரு. என்ன பண்றாரு, கர்த்தரோடு கர்த்தரை தியானம் பண்றாரு, வசனத்தை தியானம் பண்றாரு, கர்த்தரோடு பேசுறாரு, கர்த்தர் மேல பாட்டுங்க பாடுறாரு. நீங்க சங்கீதம்லாம் படிச்சு பாத்தீங்கன்னா ஆத்மாவோடே பேசுறாரு. நான் பாடும்போது என் உதடுகள் மட்டும் இல்லை, என் ஆத்மா கூட பாடுன்றார். இப்படி ஆத்மாவோடு பேசிக்கொண்டே இருப்பான். இப்ப மற்ற 103 சங்கீதம் நம்ம நல்லா தெரியும். என் ஆத்மாவே கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி, என் ஆத்மாவே கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. இப்போ அவன் செய்த எல்லா நன்மை நினைச்சு யார்கிட்டயும் போய் சொல்ல, அவன் ஆத்மாக்கே சொல்றான், துதி துதி கர்த்தரை சோத்திரி, கர்த்தரை துதி, ஆத்மாவே கர்த்தர் நல்லா துதின்னு அப்படியே கர்த்தரை அந்த ஆத்மா உற்சாகப்படுத்தி அவன் வாழ்ந்தான். கர்த்தரை பாடினான், வேத வசனங்களை தியானிச்சான். முதலாவது வசனம் சொல்றதுனாக்கா, இந்த கர்த்தரை என்ன செய்யணுமா, நம்ம வசனத்தை தியானிக்கும் போது வசனத்தினால நம்ம இருதயம் நிரப்பப்படும் போது அப்ப என்ன செய்யணாக்கா, எப்போ நம்ம வசனத்தினால இருதயத்தை நிரப்பணும். அதாவது வசனத்தினால நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம ஆத்மா எப்போ நிறைஞ்சிருக்கோம். இதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா முக்கியமான ஒரு காரியம், மார்க் 4:18, வசனத்தை கேட்டு உலக கவலைகளும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் மற்றவர்களை பற்றிய உண்டாகிற இச்சைகளும் உட்பிரவேசித்து வசனத்தை நெருக்கி போடும், அதனால் பலனற்று போகிறார்கள். நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா வசனத்தினால் நிரப்ப பண்ணணும். உலக இச்சையோ கவலையோ பிரச்சனையோ அந்த மாதிரி வரும்போது இந்த வசனம் எல்லாம் போயிடும். அப்ப நம்ம கர்த்தருக்காக வாழ முடியவே முடியாது, ஆத்மா பலப்படவே முடியாது. இன்னொரு சங்கீத காரியம், ஆத்மாவை பலப்படுத்தணும்னா சங்கீதம் 19:7 கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது, கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குறதுமாய் இருக்கிறது. இந்த கர்த்தருடைய வேதம் குறைவற்றது மட்டும் இல்ல, ஆத்துமாவை எப்பவும் உயிர்ப்பிக்கும்.
கண்டதையும் பார்க்கறது, செல்போனை பார்க்கறது, சினிமாவை பார்க்கறது, இந்த மாதிரி அங்கே போகிறது இங்கே போகிறது, இதெல்லாம் பண்ணால் ஆத்துமா பலப்படாது. அதுக்கு பதிலாக நேரம் எடுத்து கர்த்தருடைய வசனத்தை படித்து தியானிச்சா அதை நம்ம ஆத்மாவை என்ன பண்ணுறது, உயிர்ப்பிக்குதான். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அப்போது நம்ம என்ன செய்யணும்னா இரவும் பகலும் என்ன பண்ணோம், பாருங்க, லூக்கா 18:7 அந்தபடியே தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் விஷயத்தில் நீடிய பொறுமையுள்ளவராயிருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோன்னா, நீ இரவும் பகலும் கூப்பிடுறது என்ன அர்த்தம்? கர்த்தர் இந்த காரியத்தை எனக்கு உணர்த்தினார். ஆண்டவர் இது தாங்கோ அது தாங்கோ, இது வேணும் அது வேணும், இது இல்லை ஜெபம். இரவும் பகலும் என்ன பண்ணனா, ஐயோ கர்த்தருடைய இருதயம் எதுக்கு ஏங்குது, ஐயோ இவங்க அழிஞ்சு போறாங்களே, இந்த ஆத்மா நஷ்டப்பட்டு போகுது, பயங்கரமா குடிக்கு அடிமையாயிட்டு இருக்கிறாங்களே, இந்த மாதிரி பயங்கரமா பாவம் செய்யறாங்களே, பயங்கரமா திருட்டு வேலை செய்யறாங்களே, கஞ்சா அடிக்கிறாங்க, இதெல்லாம் பார்த்து அவர் துக்கப்படுறாரு. இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, இதை பார்த்து நம்ம சும்மா இருக்கக்கூடாது. நம்ம என்ன செய்யணும், இரவும் பகலும் கர்த்தரை கூப்பிடணும். ஆண்டவரே, எங்க பக்கத்து வீடு தான் இவங்க, இவங்க இந்த பயங்கரமான பாவத்துல அடிமை ஆயிட்டு இருக்கிறாங்க, அவங்கள மன்னிங்க, ரத்தத்தினால கழுவுங்க, பக்கத்து வீடோ அகத்து வீடோ கூட வேலை செய்யறவங்களோ தெரிஞ்சுக்கோ, அவளுக்காக நம்ம என்ன பண்ணணும், எல்லா நாளும் ஜெபம் பண்ணணும். அவன் மனம் திரும்ப ரட்சிக்கணும், ஜெபம் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது இரவும் பகலும் அவர் மாதிரி கூப்பிடும் போது கர்த்தர் என்ன செய்வார்னா நம்மளுக்கு கண்டிப்பா நியாயம் செய்வாரு. நமக்கு நியாயம் செய்வது மட்டும் இல்லை, கர்த்தர் என்ன செய்வார்னா நம்ம உள்ளத்துல ஆவிய நான் ஆத்துமாவே கர்த்தர் பலப்படுத்துவார். இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அது மட்டும் இல்லை, இன்னொரு காரியம், நம்ம நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அது நின்று ஜீவ ஊற்று புறப்படும். எல்லா காவலோட உன் இருதயத்தை காத்துக்கொள். இப்போ இருதயம் எப்படின்னா, எரேமியால ஒரு வார்த்தை சொல்றாரு, திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறதுன்ற. எப்போ கர்த்தருக்கு கீழ்ப்படியாத ஆதாம் ஏவாளை செய்தாங்களோ அப்போவே அந்த இருதயம் திருக்குள்ளதா மாறிடுச்சு. இன்னைக்கு உலகத்துல எல்லா ஜனங்களுடைய இருதயம் அப்படித்தான் அந்த திருக்குள்ளதா இருக்குது, பயங்கரமா இருக்குது. ஏன்னா வசனம் என்ன சொல்லுதுனாக்கா, மார்க்கு 7:22 களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காமவிகாரம் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். அதுல மார்க் 7:23 பொல்லாங்கான இவைகள் எல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். இப்போ இருதயத்துல இப்படி நிறைஞ்சு போயிட்டு இருக்குது. இந்த பாவம்லாம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இருக்குது. இந்த பாவம்லாம் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த பாவத்திலிருந்து வெளியில வரணும்.
வெளியில வந்தாதான் நம்ம என்ன பண்ண முடியும், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட முடியும். இருதயம் சுத்தமாகணும். எப்படி இந்த பாவெல்லாம் உள்ளத்துல வச்சு நான் சுத்தமாகுதுன்னு கேட்டா ஒரே வழிதான், நம்ம குறைகளை இயேசுகிட்ட அறிக்கையிடணும், ரத்தத்தினால கழுவணும்னு கேட்கணும். ரத்தத்தினால கழுவுங்க, பரிசுத்தப்படுத்துங்க, இந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை தாங்கன்னு கேட்டா கர்த்தர் என்ன செய்வார்னா கண்டிப்பா நம்ம பாவத்தை மன்னித்து நம்ம உள்ளத்துல வந்து வாசம் பண்ணுவார். இப்போ பாவத்தை மன்னிப்பு கேட்கறது மட்டும் இல்லை, என் உள்ளத்துல நீங்க தங்கி இருங்கன்னு கேட்கணும். உள்ளத்துல தங்கி இல்லை காலியா இருந்துச்சுன்னா இந்த பிசாசு வெளியில போய் இன்னொரு 7 பிசாசு கூப்பிட்டு வந்துடும். அந்த நிலைமை நமக்கு வரக்கூடாது. அதனால நம்ம என்ன பண்ணணும், அது முக்கியமா பாவ அறிக்கை செய்யணும். அடுத்த காரியம் என்ன செய்யணும்னா 1 சாமுவேல் 1:15 அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படியில்லை என் ஆண்டவனே, நான் மனக்லேசம் உள்ள ஸ்திரீ, நான் திராட்சை ரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியிலே என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். அன்னாள் ஒரு சகோதரி, அம்மாக்கு குழந்தையே இல்லை, ரொம்ப துக்கமா இருந்துட்டு எவ்வளோ அழுதுச்சு, என்னென்ன சொன்ன ஒன்றும் நடக்கலை. உடனே ஒரு தீர்மானம் பண்ணி தேவாலயத்துல போய் கர்த்தரை பாத்துல அமர்ந்து நெடுநேரம் அழுது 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 உள்ளத்துல இருக்கிறதெல்லாம் பாரத்தெல்லாம் சொல்லிட்டாங்க அந்த அம்மா. அந்த அங்க இருக்கிறாரு யாரு, அவரு பாதிரி மாதிரி, அவர் என்ன பண்றாரு, ஏலி என்னம்மா குடிச்சிட்டு வந்துட்டுக்கிறியே, குடிச்சிட்டு வரல. இல்லை இல்லை, நான் குடிச்சிட்டு வரல, நான் மனக்லேசம் உள்ள ஸ்திரீ, என் பாரத்தெல்லாம் கர்த்தர்ட்ட ஊற்றிட்டேன். அந்த ஆச்சாரி அந்த ஆசாரியர்கிட்ட கூட சொல்ல ஒன்றும், கர்த்தர்கிட்டயே டைரக்டா சொன்னான். என்ன கேட்டா, என் நிந்தையை நீக்கணும், அதுக்கு ஒரே ஒரு ஆண் குழந்தை கொடுங்க போதும், அந்த ஆண் குழந்தைய தலையை மேல கத்தி படாதபடி நான் அந்த பிள்ளைய உன் ஊழியத்துக்கே கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டான். அதுதான் அவ கேட்டது. ரெண்டு நேரம் உள்ளத்துல இருக்கிற பாரத்தெல்லாம் கர்த்தரை பாதத்துல ஊற்றி ஜெபித்தா. கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டாரு. உடனே கர்த்தர் அதே மாதிரி ஆண் பிள்ளையை கொடுத்தாரு. அது மட்டும் இன்னொரு 5 பிள்ளையும் கொடுத்து, அந்த அன்னாள் பெற்ற பிள்ளை ரொம்ப விசேஷமானவர், ஒரு ஆசாரியர், தீர்க்கதரிசி, நியாயாதிபதி, 3 பெரிய போஸ்ட் வகிச்சார். தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் அவர் தான் பெரிய ஆள், ஆண்டுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஆளா கர்த்தர் அவரை ஆசீர்வதிச்சார். அதனால நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, நம்ம இருதயம் சுத்தமான முதல்ல பாவத்தை அறிக்கை செய்யணும். ரெண்டாவது என்ன செய்யணும்னா, நம்ம உள்ளத்துல இருக்கிறதெல்லாம் அவர்கிட்ட என்ன பண்ணணும், ஊற்றி ஜெபிக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அப்போ ரோமர் 10:9 என்னவென்றால், கர்த்தராய் இயேசுவை நீ உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோர்ந்து எழுப்பினார் என்று ஒரு இருதயத்தில் விசுவாசித்தால் நீ ரட்சிக்கப்படுவாய். அது மட்டும் இல்ல, மத்தேயு 5:8 இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். நீ தேவனை தரிசிக்கணுமா? உன் விண்ணப்பங்களுக்கெல்லாம் பதில் வரணுமா? உன் இருதயம் சுத்தமாகணுமா? அப்ப என்ன பண்ணுன்னு, இருதயத்தை என்ன பண்ணு, அவர்கிட்ட அறிக்கையிட்டு உனக்கு இருதயத்தில் இருக்கிறதெல்லாம் அவருக்கு ஊற்றி என்ன பண்ணு, ஜெபம் பண்ணு. கர்த்தர் கண்டிப்பா என்ன பண்றாரு, அந்த காரியத்தை வாய்க்க செய்வார். அது மட்டும் இல்ல, இன்னொரு முக்கியமான ஒரு காரியம் நம்ம செய்யணும். இருதயம் சுத்தமாகணும், இருதயம் சுத்தமாக்கணும். அப்போ கர்த்தர் என்ன செய்வார்? நம்ம உள்ளத்துல வந்து தங்குவாரு. வசனத்தினால் நிரப்பணும். இந்த வசனத்தினால எஸ்றா போல வசனத்தினால் நிரப்பப்படும் போது வாலிபன் தன் என்ன செய்வான்? தன்னுடைய வாலிபன் தன் பாவத்தெல்லாம் அழிக்கிறது மட்டும் இல்லை, இருதயத்தை சுத்தமாக்கணும்னு சொன்னா வசனம்தான். வசனமே சத்தியம். வசனம் தான் என்ன பண்ணும்? நம்மளை சுத்திகரிக்கும். வசனத்தை இருதயத்துல வைத்து வைக்கணும்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுது. இது கர்த்தர் வந்து நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். எஸ்றா அந்த மாதிரி செய்தார்னு வசனம் சொல்லுது. அடுத்தபடியை நாம் பார்க்கும்போது வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இதோ திருடனை போல வருகிறேன், தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்து கொண்டு தன் வஸ்திரங்களை காத்துக் கொள்கிறவன் பாக்கியவான். இப்போ ஆத்துமாவுக்கு காத்துக்கொள்வது இல்லை மட்டும் இல்லை, இருதயத்தை காத்துக்கொள்வது மட்டும் இல்லை, நம்ம வஸ்திரத்தை காத்துக்கொள்வது மட்டும் இல்லை, நம்ம வஸ்திரத்தை வஸ்திரம் போட்டுங்கிற வஸ்திரம் இல்லை, நமக்கு ஒரு ரட்சிப்பு ரட்சிக்கப்பட்டப்போ கர்த்தர் ரட்சிப்பின் வஸ்திரம் கொடுக்குறார். இந்த ரட்சிப்பின் வஸ்திரம் கரைப்படாதபடி பாதுகாத்துக்கொள்ளணும். இந்த வஸ்திரத்தை, ரட்சிப்பின் வஸ்திரத்தை நீதியின் சால்வை இழந்துராதபடி காத்துக்கணும். பைபிள் ஒரு வசனம் இது. ஒரு ஆள் வந்து எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போனாராம். அந்த கள்ளர்லாம் நிறையா இருப்பாங்களாம் அந்த வீதியில, அந்த வழியில. அப்படி போகும்பொழுது ஒரு கள்ளன் அந்த இடத்துல ஒரு திருடன் வந்தானாம். திருடன் வந்து என்ன பண்ணான் தெரியுமா? நல்லா அடிச்சு குடிச்சுப்பான். அவங்ககிட்ட ஏழை, அவங்ககிட்ட என்ன இருந்துச்சு தெரியல. முதல்ல அவன் என்ன பண்ணான், வஸ்திரத்தை பிச்சு போட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முதல்ல வஸ்திரத்தான் எடுத்தான் திருடன். இந்த திருடன் இப்போ வர திருடன் யாருன்னா பிசாசு. அவன் என்ன பண்ணுவானாக்கா, முதல்ல அவன் திருடவும் கொல்லவும் தான் அவன் வரான், அவன் அழிக்க தான் வரான். இப்போ என்னத்தை திருடுவான்னா, முதல்ல நம்ம ரட்சிப்பின் வஸ்திரத்தை கரைப்படுத்திடுவான், ரட்சிப்பின் வஸ்திரத்தை எடுத்துடுவான். அதனால என்ன பண்ணணும், நம்ம அதிக ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம மாம்சத்தை ரட்சிப்பு வஸ்திரம் வந்து என்ன பண்ணக்கூடாது, கண்டிப்பா கரைப்படாதபடி நம்ம பாதுகாத்துக்கொள்ளணும். பாருங்க, பலம் இருக்குதா, கிருபை இருக்குதா, இதெல்லாம் பெருசு இல்லை. ரொம்ப நம்முடைய குணம், கேரக்டர் தான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். படிப்பு இருக்கலாம், எது இருக்கலாம் இருந்தாலும் லாபம் இல்லை. படிப்பு இருக்கலாம், பதவி இருக்கலாம், பணம் இருக்கலாம், எது இருந்தாலும் உன் குணம்தான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அதனால ரட்சிப்பின் வஸ்திரம் கரைப்படாதபடி என்ன பண்ணணும், நம்ம காத்துக்கொள்ளணுடைய கர்த்தர் வசனம் சொல்லுது. 2 கொரிந்தியர் 7:1 கூட என்ன சொல்லுதுன்னா, நம்மை நாமே சுத்திகரித்துக் கொள்ளணும். எப்படி சுத்திகரிக்கணும்னா, நம்ம கோபம், அசதி, பெருமை, அசுசியான காரியங்க இதெல்லாம் நம்மளை காணப்படுது. கோபப்படலன்னு சொல்ல முடியுமா இல்லையா? இதெல்லாம் இருக்குது. மன்னிக்க யாருன்னா மன்னிப்பு கேட்டால் மன்னிக்கிறது இல்லை, நம்ம மன்னிக்கிறது இல்லை, நம்மளை மன்னிப்பு கேட்டாலும் மன்னிக்கிறது இல்லை, நம்மளும் மற்றவங்களை மன்னிக்கிறது இல்லை.
இதெல்லாம் நம்மகிட்ட இருக்கவே கூடாது. அது மட்டும் இல்லை, இந்த செல்ஃபோனுக்கு எப்போ அடிக்ட் ஆயிடுறாங்க, இதெல்லாம் இருக்கக்கூடாது. அப்புறம் சினிமா, சீரியலு இதெல்லாம் பண்ணுறது, ரம்மி விளையாட்டு, இதிலெல்லாம் பயங்கரமாக ஜனங்க இறங்கிடுறாங்க. இதெல்லாம் நம்ம தான் சுத்திகரிக்கணும். கேட்கணும், ஆண்டவரே இந்த மாதிரி அவர்கிட்ட எனக்கு உதவி செய்யணும்னு கேட்கறது மட்டும் இல்லை, இதில் கண்ட்ரோல் ஆக்கணும் நம்ம. இது பார்த்தா கர்த்தருக்கு பிரியம் இல்லை. இந்த செல்ஃபோனை பார்க்குற நேரம் கர்த்தரை வேதத்தை தியானிக்கலாம், கர்த்தரோடு கொஞ்ச நேரம் ஜெபிக்கலாம். பல அதிகாலையில் எழுந்துச்சு ஒரு மணி நேரம்னா ஜெபம் பண்ணுங்க, வேதத்தை வாசித்து ஜெபம் பண்ணுங்க, அவரோடு ஐக்கியமாக இருங்க. கண்டிப்பாக கர்த்தர் என்ன செய்வார்னா, வரப்போகிற எல்லா அழிவிலிருந்தும் கர்த்தர் பாதுகாப்பார். நம்ம ஆத்மாவை பாதுகாப்பார், இருதயத்தையும் இதே போல ரட்சிப்பின் வஸ்திரம் கரைப்படாதபடி இருக்க கர்த்தர் உதவி செய்வார். இதுக்கு நம்ம எல்லாம் செய்யணும்னா கர்த்தரோட ஐக்கியமாக இருக்கணும். இதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறாரு. வேதத்தை வாசிங்க, ஜெபிங்க, கர்த்தர் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காரியத்தில் உதவி செய்வார். நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிதான பரம்பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றி துதிக்கிற ஐயா. பாத்திர வர எங்களுக்கு கொடுத்த நல்ல தருணத்தை காமி சோத்திரிக்கிற ஐயா. வருகிற நடக்கிற சம்பவங்களெல்லாம் நாங்கள் பார்க்கும்போது எங்கப்பா பஞ்சம், கொள்ளை நோய், ஆண்டவரே பூமி அதிர்ச்சி, இந்த மாதிரி பயங்கரமான யுத்தங்க, யுத்த செய்திங்க எங்கப்பா நடக்குதப்பா. இதை பார்க்கும்போது பயங்கரமான சம்பவங்களை கேட்கும்போது எல்லாரும் வேதனை படுறாங்கப்பா. ஆனால் வேதனையிலிருந்து இதில் பாதுகாக்கப்படலாம். ஆண்டவரே உங்க வாழ்க்கையை, ஆண்டவரே உங்க ஜீவியத்தை நடக்கையை நீ பரிசுத்தப்படுத்துன்னு கர்த்தர் வசனம் சொல்லுதப்பா. அதுக்கு ஆத்துமாவை பத்திரமா எப்படி பாதுகாக்கணும், இருதயத்தை எப்படி பாதுகாக்கணும், ரட்சிப்பின் வஸ்திரத்தை எப்படி பாதுகாக்கணும்னு சொல்லி கொடுத்தீங்கப்பா. இதை நாங்கள் செய்து மோடு நடக்க, மோடு ஐக்கியமாக இருக்க, அசுசியெல்லாம் நீங்கி பரிசுத்தமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. யார் யார் எந்தெந்த வேதனையில கவலை இருந்தாலும் வரப்போகிற எல்லா அழிவிலிருந்து பாதுகாக்கப்பட நீங்க உதவி செய்யுங்க. கஷ்டத்தெல்லாம் மாற்றுங்க, கவலையெல்லாம் மாற்றுங்க, கடன் பிரச்சனைலாம் மாற்றுங்க. கடன்னால எத்தனையோ பேர் குடும்ப குடும்பமா தற்கொலை பண்ணி சாகுறாங்கப்பா. அதனால இந்த பிள்ளைகளுக்கு பார்க்கறவங்களுக்கு யாருக்கும் வரக்கூடாதுப்பா. ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க, தேவையை சந்தித்துள்ளோம், குறைகளாம் நிறைவாக்குங்க. ஆண்டவரே அற்புதம் செய்யுங்க, நாமத்தை மயப்படுத்திக்கொள்ளுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.